சாய கிளியை சாய்ந்தாடு. உங்க அண்ணா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நம்மளை படாத பாடு படுத்துறானே. இங்க பாரு பட்டுக்குட்டி, இங்க பாருடியே சிட்டுக்குட்டி, கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி. இங்க அண்ணா பாரு, அண்ணா பாரு, இங்க பாரு தன்மையில
கிருஷ்ணா
கிருஷ்ணந்து
கிருஷ்ணா
கிருஷ்ணன் தொலைச்சு நான் விழுகிறேன்.
கிருஷ்ணா
கிருஷ்ணந்து அட கிருஷ்ணந்து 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 கிருஷ்ணன்.
அழகா அகு அகு அகு
ஐயோ கடவுளை, உங்க பாட்டி அவ்வளோதான் போட.
அகு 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 அகு. தம்பி இன்னும் கை பிடிச்சி இழுக்கிறீங்களா? கையே உங்களுக்கு செல்லு வேணுமா தம்பி? ம் கை பிடிச்சுங்க, கை பிடிச்சுங்க, கை பிடிச்சுங்க. கடைசி வரைக்கும் இங்கே பாருங்க, கடைசி வரைக்கும் இந்த மாதிரியே கை பிடிக்கணும் சரியா?
கடைசி வரைக்கும் கையை பிடிச்சிருக்கானுங்க, விடக்கூடாதுங்க.
அண்ணன்டா அண்ணன்டா தம்பிடா அந்த மாதிரி இருக்கணுங்க.
தம்பிடா அண்ணன்டா, உங்க மாமாங்க ஒரே கோவத்துல இருக்கிறாங்கடா, ஒருத்தர் பேச மாட்டாங்களா அம்மாடா.
என்னங்கடா தம்பிகளா.
செல்ல குட்டி செல்ல செல்ல குவா குவா வாத்துக்குட்டி குலா குலா வாத்துக்குட்டி நாய்க்குட்டி கண்ணுக்குட்டி சிங்குக்குட்டி செல்லுக்குட்டி. ஐயோ
கிருஷ்ணா
அதான் அண்ணன் பாரு, அண்ணன் பாரு, வாயில மெல்றக்கே சரியா இருக்குது உனக்கும்.
இங்க பாரு, செல்லு பாரு, செல்லு பாரு. கிருஷ்ணா என்னப்பா என்னப்பா அப்படியே ஆ அப்படியே இரு. கிருஷ்ணா
கிருஷ்ணந்து ஐயோ உட்கார மாட்டானே. ஐயோ போட்டாக்கெல்லாம் போஸ்ட்டு.
கிருஷ்ணா
அச்சோ வாயில சொல்லு, எப்போ பாரு சொல்லு இருந்துட்டு தான் இருக்குது.
கிருஷ்ணா
ஆ
தம்பி சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க தம்பி இன்னைக்கு?
பிஸ்கெட்டு.
பிஸ்கட் சாப்பிடுவீங்களா நீங்கள்? ரோட்ரோ தம்பி
உங்கன்று.
உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? உனக்கு அண்ணா பிடிக்குமா?
ஐயோ இவனை என்னால் பிடிக்க முடியும்?
அம்மா பிடிக்குமா? அம்மா
அவங்க அண்ணால தான் பிடிக்கும் அவனுக்கு.
அம்மா அம்மா சொல்லுங்க, அம்மா அம்மா சொல்லுங்க, அம்மா சொல்லுங்க கண்ணா, அம்மா சொல்லுங்க. பாட்டி தான் வேணுமா உங்களுக்கு? அண்ணா கிட்ட வரமாட்டீங்க, அம்மாட்ட வரமாட்டீங்க, பாட்டி தான் உங்களுக்கு வேணும். ஆ ஏங்க இதெல்லாம் ரொம்ப அநியாயங்க, நாங்களாலாம் ஒத்துக்க முடியாதுங்க.
ஐயோ, பாட்டி ஆனந்த கண்ணீர் விடுறாங்களா இல்லை உங்ககிட்ட உத வாங்கி கண்ணீர் விடுறாங்களான்னு தெரியலையே. பாட்டியெல்லாம் கடிக்கூடாதுப்பா. சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, பாட்டி மேலே சாய்ந்தாடு. சரி பாய் சொல்லி பாய் சொல்லி பாய் சொல்லி பாய் சொல்லிடு அவங்களுக்கு.
சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு. Bye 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 bye.
பாய் பாய் சொல்லு. இங்கே பாரு, பாய் சொல்லு. பாய். டாட்டா கம்மி, டாட்டா டாட்டா
தாத்தா போகுது வருது.
கீழே கீழே போட்டு அப்படியே விளையாடுறது.
டாட்டா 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 டாட்டா.
சின்ன பையா சின்ன பையா சின்ன பையா சின்ன பையா
தாத்தா வேணுமா? தாத்தா மாமா
ஐயோ.
ஏன்
தாத்தா வேணுமா உனக்கு? தாத்தா தாத்தா வேணுமா இல்லை பாட்டி வேணுமா? மரியம்மா பாட்டி வேணுமா இல்லை செல்வ தாத்தா வேணுமா?
ம்
ம்
சின்ன பையா ம்
ம்
பேசுறதுக்கு வாய் வருது.
இங்கே பாரு அண்ணா, கடைசியா பாரு.
ಜಾತ್ರೆ ಆಗಲಿ ಮಾಡ್ತೀನಿ.
தம்பி தம்பி கிருஷ்ணா கிருஷ்ணா இங்கே பாரு, இங்கே பாரு கிருஷ்ணா,
கிறிஸ்வந்து
இங்கே பாரு, இங்கே பாரு,
ஐயோ பொக்கவாய் கிறிஸ்வந்து.
இங்கே பாரு கிருஷ்ணா, கிருஷ்ணா இங்கே பாரு.
அண்ணனுக்கு ஹாய் சொல்லி. ஹாய் அண்ணா.
முகத்தை காமி, முகத்தை காமி. இங்கே பாரு கிருஷ்ணா, அவன் முகத்தை காமி.
ம்
முகம் தெரியல.
அவ்வளோதான்.